சில நேரங்களில் உங்களுக்கு அகைன்ஸ்டா சில காரியங்கள் நடக்கும், சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். சில ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். நீங்க இதுக்கு போயிருப்பீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, டாக்டர் சொல்லியிருப்பாங்க குழந்தையெல்லாம் பிறக்காது, அவ்வளோதான், உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, IVF method தான், சான்ஸே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், அப்படி சொன்னால் அந்த ரிப்போர்ட்டை வாங்கிடணும் முதல்ல. அப்படி சொல்கிற ரிப்போர்ட் என்ன பண்ணிடணும்? வாங்கிடணும். வாங்கிட்டு அப்படியே வந்து ஆண்டவருக்கு நேராக பிடிக்கணும். வீட்டில் இதோ மெடிக்கலி சொல்லிட்டாங்க, இப்படி தான் நடக்கும்ட்டாங்க, ஆண்டவர் இனி உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு சொல்லிடணும். அதுக்கப்புறம் கர்த்தர் ஒரு குழந்தையை தருவார். அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஒரு குழந்தை வரும். இப்போ போய் செக் பண்ணால் குழந்தை இருக்கும். இந்த ரிப்போர்ட்டையும் வாங்கணும், கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டணும். நீங்கள் இப்படி ஒரு சொன்னீங்க குழந்தைய பிறக்காதுன்னு, இப்படி ஒன்று வந்திருக்கேன்னு உடனே அந்த டாக்டர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரெண்டுத்தையும் வாங்கி வாங்கி மாறி மாறி பார்ப்பாங்க. பார்த்துட்டு கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க, it's medical miracle, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு சாட்சி வந்துச்சு. ஒரு சகோதரி இதே காரியத்தை செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க, அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஜெபம் பண்ணல, அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க. அவங்க போய் தேவ சமூகத்தில் காத்து இருந்திருக்கிறாங்க. அற்புதம் நடந்திருக்குது. இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது. அவங்க வந்து சொல்றாங்க, கர்த்தர் எங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்பவும் சொல்றேன், இல்லாத எருசலேமை திருப்பி கர்த்தரால் கொண்டு வர முடியுமானால், மண்மேடான எருசலேமை மீண்டும் கர்த்தரால் உருவாக்க முடியுமானால், உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளையும் கர்த்தரால் நிறைவேற்ற முடியும். அவர் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் நம்பணும். சுத்தி நடக்கிற எதையுமே நம்ப கூடாது.